பருத்தி வீரன் படம் மூலம் மாபெரும் புகழை பெற்றவர். தேசிய விருதுகள், பிலிம்பேர் விருதுகள் என பல விருதுகளையும் பெற்றவர். தமிழ் சினிமா மட்டுமின்றி தெலுங்கு, மலையாளம், இந்தி மற்றும் கன்னட மொழிகளில் நடித்து முன்னணி கதாநாயகியாக இருந்தவர். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு தெலுங்கில் எவரே அடகாடு படத்தின் மூலம் நடிகையாக அறிமுகமானவர். மாபெரும் நடிகை பிரியாமணி அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் நடிகை பிரியாமணி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஜூன் மாதம் நான்காம் தேதி கர்நாடக மாநிலம் பெங்களூரில் பிறந்தார். பாலக்காடு ஐயர் குடும்பத்தைச் சேர்ந்தவர். அவரது தந்தை வாசுதேவன் மணி ஐயர் தோட்ட தொழிலுக்கு சொந்தக்காரர், அதாவது சொந்தமாக தோப்பு வைத்து நடத்தி கொண்டிருப்பவர். அவரது தாயார் முன்னாள் தேசிய அளவிலான பேட்மிண்டன் வீராங்கனை லலிதாமணி ஐயர் என்பவர். யூனியன் பேங்க் ஆஃப் இந்தியாவில் வங்கி மேலராக பணியாற்றியவர். தனது பள்ளி பருவத்தில் காஞ்சிபுரம் சில்க், ஈரோடு பரணி சில்க் மற்றும் லட்சுமி சில்க் போன்றவற்றுக்கு மாடலிங் செய்துள்ளார். பனிரெண்டாம் வகுப்பு படிக்கும்போது இயக்குனர் பாரதி ராஜா அவர்கள் அவரை திரைப்படத்துறைக்கு அறிமுகப்படுத்தினார். இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு கண்களால் கைது செய் என்ற திரைப்படத்தின் மூலம் அறிமுகமானார். பாரதி ராஜா அவர்கள் அறிமுகப்படுத்திய ஹீரோயின் இதுவரை சோடை போனதில்லை என்ற வரலாறு ஒன்று. அந்த வரிசையில் பிரியாமணியும் ஒருவர். முன்னணி கதாநாயகனாக உயர்ந்தார். பள்ளியில் இருந்தபோது அவர் பாடநெறிக்கு அப்பாற்பட்ட செயல்பாடுகள் மற்றும் விளையாட்டுகளில் தீவிரமாக பங்கேற்றார். கர்நாடக பாடகர் கமலா கைலாசின் பேத்தி ஆவார். திரைப்பட நடிகை வித்யா பாலனின் உறவினர். பின்னணி பாடகி மால்குடி சுப்பாவின் மருமகள் என பல சினிமா பின்னணி கொண்ட குடும்பத்தை சேர்ந்தவர். பள்ளி படிப்பை முடித்த பிரியாமணி விளம்பரங்களுக்கு மாடலாக நடித்தார். கடித போக்குவரத்து மூலம் உளவியலில் இளங்கலை பட்டமும் பெற்றார். ஆங்கிலம், தமிழ், மலையாளம், கன்னடம், தெலுங்கு மற்றும் இந்தி மொழிகளில் சரளமாக பேசக்கூடிய அறிவை கொண்டவர். இயக்குனர் ஃபாசில் முதலில் அவரை கதாநாயகியாக நடிக்க வைக்க மறுத்துவிட்டார். அதன் பிறகு பாரதி ராஜா படத்தில் கதாநாயகியாக நடித்தார். அதற்கு முன்பு முன்பு தெலுங்கில் எவரே அடங்காது என்ற தெலுங்கு படத்திலும் கதாநாயகியாக நடித்திருந்தார். ஆனால் பாரதி ராஜா அறிமுகப்படுத்திய பிறகு அவர் தொடர்ந்து தமிழ் சினிமாக்களில் நடிக்க ஆரம்பித்தார்.
பாரதிராஜா அறிமுகப்படுத்திய கண்களால் கைது செய் திரைப்படத்தில் அவர் கதாநாயகியாக அறிமுகமானார். ஆனால் அந்த திரைப்படம் வெளியாவதற்கு முன்பு தெலுங்கில் எவரே அடங்காது என்ற திரைப்படம் வெளியானது. அதன் பிறகு சத்தியம் படத்தின் மூலம் மலையாள சினிமாவில் அறிமுகமானார் பிரியாமணி. தமிழ் திரைப்பட இயக்குனரும் மாபெரும் ஒளிப்பதிவாளருமான பாலு மகேந்திரா அவர்களால் இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு அது ஒரு கனா காலம் என்ற திரைப்படத்தில் நடிக்க ஒப்பந்தம் செய்யப்பட்டார். பிரியாமணி திரைப்படத்தில் ஒரு சிறந்த நடிகையாக வருவார் என பலர் பாராட்டினார்கள். அது ஒரு கனா காலம் விமர்சன ரீதியாக பாராட்டுக்களை பெற்றது. படத்தில் அவரது நடிப்பிற்காக அவர் பாராட்ட பெற்றார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் பிரியாமணி தெலுங்கு திரைப்படமான பெல்லினா கோதலோவில் நடித்தார். படம் மாபெரும் வெற்றியை தந்தது. அந்த வெற்றியை தொடர்ந்து அவர் மூன்று தெலுங்கு திரைப்படங்களில் தொடர்ந்து ஒப்பந்தமானார். அதன் பிறகு இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டில் அமீர் அவர்கள் இயக்கிய பருத்திவீரன் திரைப்படத்தில் கதாநாயகியாக நடிக்க ஆரம்பித்தார். கார்த்தியுடன் இணைந்து அதில் அவர் நடித்தார். இந்த படம் மாபெரும் வெற்றியை பெற்றது. மதுரை மொழியில் ஒரு தேவர் சமுதாயத்தின் பெண்ணுடைய அந்த வீரமான பேச்சு, உடல் மொழி, திமிரான முகபாவம் என அவர் அந்த கதாபாத்திரமாகவே வாழ்ந்து காட்டியதால் அந்த படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. குறிப்பாக அந்த கிளைமாக்ஸ் காட்சியில் அவர் நடித்த நடிப்பு எந்த நடிகையும் இப்படி நடித்திருப்பார் என்று சொல்ல முடியாத அளவிற்கு நடித்திருப்பார். அந்த கிளைமாக்ஸ் காட்சியை இப்போது நாம் நினைத்தாலும் மனதில் ஒரு இறுக்கம், பதட்டம் ஏற்படும். அப்படிப்பட்ட ஒரு ரிஸ்கான காட்சியில் தன்னை அர்ப்பணித்தது போல் அவர் நடித்தது மிகப்பெரிய பாராட்டுகளை பெற்றது. அந்த திரைப்படத்தில் அவர் நடித்ததன் மூலம் தேசிய விருதையும் பெற்றார். அது மட்டுமல்லாமல் சவுத் பிலிமர் விருதும் தமிழ்நாடு அரசு திரைப்பட விருதும் ஆசியா மற்றும் அரபு சினிமாவின் ஓசியன்ஸ் சினிஃபன் விழாவிலும் விருது பெற்றார். அந்த அளவிற்கு புகழின் உச்சிக்கு கூட்டி சென்றது பருத்திவீரன் படம். தெலுங்கில் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெளியான யமதொங்கா என்ற திரைப்படத்தின் தமிழ் ரீமேக்கான மலைக்கோட்டை படத்தில் நடித்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டில் மலையாள திரைப்படமான திரைக்கதாவில் அவர் பாத்திரத்திற்காக விமர்சன ரீதியாக பாராட்டுகளை பெற்றார். அவர் மறைந்த திரைப்பட நடிகை ஸ்ரீ வித்யாவின் கொந்தளிப்பான நிஜ வாழ்க்கை கதையை அடிப்படையாக கொண்ட ஒரு பாத்திரத்தில் நடித்தார். தனது நடிப்பிற்காக பிலிமர் விருதையும் அந்த படத்திற்காகவும் பெற்றார்.
இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இரண்டு தமிழ் படங்களில் நடித்தார். ஆறுமுகம் என்ற மசாலா திரைப்படத்தில் கமர்ஷியல் படத்திலும், மலையாள பிளாக்பஸ்டர் கிளாஸ்மேட் திரைப்படத்திலும் அதோட ரீமேக் இந்த திரைப்படத்திலும் நடித்தார். நினைத்தாலே இனிக்கும் படத்திலும் நடித்தார். தோட்டா என்ற திரைப்படத்திலும் நடித்தார். இவ்வாறு தொடர்ந்து பல திரைப்படங்கள் நடித்து கொண்டிருந்தார். அதைத் தொடர்ந்து கன்னட சினிமாவிலும் நடிக்க ஆரம்பித்தார். ராம் என்ற திரைப்படத்தில் நடித்து அந்த படமும் மாபெரும் வெற்றியை பெற்று கன்னடத்திலும் தன்னை ஒரு முன்னணி கதாநாயகியாக நிலைநிறுத்திக் கொண்டார். அதைத் தொடர்ந்து மூன்று தெலுங்கு திரைப்படங்களில் நடித்தார். துரோணா, மித்ருடு, பிரவக்யூடு போன்ற திரைப்படங்களில் நடித்து புகழ் பெற்றார். பிராஞ்சியட்டன் தி செயின்ட் திரைப்படத்திலும் நடித்தார். இரண்டாயிரத்தி ஐந்துக்கு பிறகு மிக நீண்ட காலம் ஓடிய மலையாள படமாக அந்த திரைப்படம் மாறியது. மும்பையை தடை தளமாக கொண்ட இன்டீரியர் டெக்கரேட்டராக நடித்ததற்காக அவர் பிலிம்பேர் விருதையும் பெற்றார். அதைத் தொடர்ந்து அவர் மாபெரும் இயக்குனர் மணிரத்னம் அவர்கள் இயக்கிய தமிழ் மற்றும் இந்தி பதிப்பான ராவணன் திரைப்படத்தில் நடித்தார். இந்த திரைப்படமும் வெற்றி பெற தன்னை முன்னணி கதாநாயகியாகவும் இந்திய சினிமாவின் முக்கியமான கதாநாயகியாகவும் நிலைநிறுத்திக் கொண்டார். அதன் அதன் பிறகு பாலிவுட் இயக்குனர் தயாரிப்பாளர் ராம் கோபால் வர்மா அவர்கள் அவருடைய இருமொழி திரைப்படமான ரத்த சரித்திராவில் நடிக்க வைத்தார். இந்த படமும் வெற்றி பெற இந்தியாவின் முக்கிய கதாநாயகியானார். பருத்தி வீரனில் அவர் நடித்து தேசிய விருது பெற்ற நடிப்பை பார்த்த ராம் கோபால் வர்மா அவரை தன் படத்தில் நடிக்க அழைத்து நடிக்க வைத்தார். அதன் பிறகு கன்னட திரைப்படமான விஷ்ணு வர்தனா பிளாக்பஸ்டர் ஹிட்டானது. பின்னர் அண்ணா பாண்டிஸில் நடித்தார். இந்த படம் விமர்சகர்களால் மோசமாக விமர்சிக்கப்பெற்றது. அதன் பிறகு ரெடிஃபில் என்ற திரைப்படத்தில் இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அவர் நடித்தார். இவ்வாறு கன்னட திரை உலகிலும் தன்னை ஒரு முன்னணி கதாநாயகியாக நிலைநிறுத்திக் கொண்டார். அதன் பிறகு பாலிவுட் திரைப்படமான சென்னை எக்ஸ்பிரஸில் அவர் நடித்தார். இந்த திரைப்படமும் வெற்றி படமாக அமைந்தது. அவர் ஒரு மலையாள திரைப்படமான the true story மற்றும் தெலுங்கு படமான சண்டியின் படப்பிடிப்பையும் முடித்து கொடுத்தார். தனது குடும்பம் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளுக்கு பழிவாங்கும் ஒரு சுதந்திர போராட்ட வீரரின் பேத்தியாக கங்கா என்ற பெயரில் நடித்து புகழ் பெற்றார். கன்னட திரைப்படமான அம்பரீஷாவில் தர்ஷனுக்கு ஜோடியாக நடித்தார். இவ்வாறு தொடர்ந்து நடித்து கொண்டிருந்தார். ஆர்டிகிள் த்ரீ செவன்டி என்ற திரைப்படமும் நடித்தார். பீட்டா விளம்பர பிரச்சாரத்திற்காக போஸ்ட் கொடுத்தார். இவ்வாறு தன்னை முக்கியமான கதா கதையில் நடித்து கதாபாத்திரங்கள் நடித்து இந்திய சினிமாக்களில் முக்கியமான கதாநாயகியாக நிலைநிறுத்திக் கொண்டார்.
குறிப்பாக பருத்தி வீரனில் அவர் நடித்த நடிப்பு உலக சினிமாக்களில் எந்த நடிகைக்கும் இல்லாத ஒரு புகழை தந்தது. குறிப்பாக அந்த படத்தின் கிளைமாக்ஸ் காட்சியில் எந்த ஒரு நடிகையும் இவ்வளவு தத்ரூபமாக நடிக்க வாய்ப்பில்லை. அந்த அளவுக்கு ஒரு ரிஸ்கான காட்சியில் அவர் நடித்திருப்பார். இவருக்கு பருத்தி வீரன் என்ற ஒரு திரைப்படம் போதும். இந்த திரையுலகம் அழியும் வரை, மனித உலகம் அழியும் வரை கலைத்துறைக்கென ஒரு நடிகை தன்னை தியாகம் செய்து நடித்தார் என்ற பெருமை பிரியாமணி அவர்களுக்கு பருத்தி வீரன் என்ற படம் மூலம் உண்டு. அந்த அளவுக்கு எந்த கதாநாயகிக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி தன்னை அந்த மதுரை தேவர் சமுதாயத்தின் வீர பெண்ணாக, ஒரு திமிரு பிடித்த பெண்ணாக வாழ்ந்து காட்டிய பிரியாமணி கலைத்துறையில் மிகவும் கௌரவம் பெற்ற நடிகை என்பதில் மாற்று கருத்து இல்லை. இந்திய சினிமாக்களில் நடித்து தன்னை ஒரு முன்னணி கதாநாயகியாக நிலைநிறுத்திக் கொண்ட பிரியாமணி அவர்கள் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஒரு நிகழ்வின் ஏற்பாட்டாளரான முஸ்தபா ராஜ் என்பவரை ஒரு தனிப்பட்ட விழாவில் திருமணம் செய்து கொண்டார். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.